மறுமைதான். முழுமையான வாக்குறுதி மறுமைதான். காரணம், இந்த உலகம் ஒரு அதாவது தற்காலிகமான டெம்பரவரியான ஒரு உலகம். ஆனா பர்மனண்டான ஒரு நிரந்தர உலகம் இருக்கிறதே, அது ஆகிரத். ஒவ்வொரு மனிதனும், மனிதனுடைய பழக்கம், ஒரு சாதாரண இயல்பான தன்மை என்னவென்றால், தன் கண்களுக்கு முன்னால் இருக்கக்கூடியதை நம்புவதை விட பின்னால் இருப்பதை நம்புவது என்பது முடியாத காரியம். மனுஷன் பார்த்தாதான் நம்புவான். அந்த வகையிலே மறுமை வரும்போது பார்க்கலாம் என்று சொல்லக்கூடியவர்கள் மனிதர்கள் நிறைய பேர் இருக்கிறாங்க. ஆனால் ஒரு மூமினை பொறுத்தவரை இந்த உலகத்தை நம்புவதை விட மறுமையை நம்ப வேண்டும். அதான் உண்மையான முஸ்லிமின் அடையாளம், ஒரு உண்மையான மூமினின் அடையாளம். காரணம் என்னவென்றால், இந்த உலகத்தை விட ஆகிரத்தை பற்றி நமக்கு தெளிவாக சொல்லப்பட்டிருக்கின்றன. சொர்க்கம் என்றால் என்ன, நரகம் என்றால் என்ன, கபர் வாழ்க்கை என்றால் என்ன, இந்த ஹிதாயத் என்றால் என்ன, இந்த உலகத்தை விட்டு பிரிகின்ற போது ஏற்படக்கூடிய நிலவரங்கள் என்ன, எல்லா விஷயமும் நமக்கு நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களால் தெளிவான முறையில சொல்லப்பட்டிருக்கின்றன. இந்த வகையிலே சொல்கிறார்கள், உங்களுடைய கால்களை அல்லாஹ் நேர்வழியின் மீது ஸ்தரமாக்குவான். இபாதல்லாஹ், அல்லாஹ்வினுடைய அடியார்களே, இஸ்பிரு, பொறுமையோடு இருங்கள். ஃபஇன்ன ஸப்ர, பொறுமை என்பது மன்ஜாத்தும் மினல் குஃப்ர், உங்களை இணை வைப்பு, அல்லாஹ்வை மறுக்கக்கூடிய அந்த பாவம், இதை விட்டும் உங்களை பாதுகாத்து விடும். வமர்லாத்துல் ரப், உங்களுடைய இரட்சகனை திருப்திப்படுத்திவிடும். பொறுமை என்பது உங்களை தவறான பாதைக்கு செல்வதை விட்டும் தடுத்து உங்களை காப்பாற்றிவிடும். அல்லாஹ்வினுடைய பொருத்தத்தை பரிபூர்ணமாக பெற்றுத்தரும். வல்சமு ஸம்த, மௌனத்தை கையாளுங்கள். முஸ்லிம்களுக்கும் மற்றவங்களுக்கும் வித்தியாசம் தான். மற்றவங்க என்ன செய்யறாங்க, என்னென்னமோ ஆக்ரோஷமா சத்தம் போட்டு மலையை குலுங்குகின்ற வகையில கர்ஜனை செய்கிறார்கள், ஆக்ரோஷமான குரல் எழுப்புகிறார்கள். ஆனால் 1,20,000 மக்களாகிய அவர்களுடைய அந்த சப்தத்துக்கு ஈடாக நீங்களும் சத்தம் போட்டு என்ன செய்யாதீங்க, உங்களுடைய குரலை உயர்த்தாதீங்க. இல்சமு சம்த, மௌனத்தை கையாளுங்கள். இல்லா மின் திக்ரில்லா, அல்லாஹு அக்பர் என்ற போன்ற திக்ருகளை கொண்டு நீங்கள் என்ன செய்யுங்கள், சத்தம் போடலாமே தவிர நீங்கள் அதுக்கு மாற்றமா, நாங்க எப்படிப்பட்டவங்க தெரியுமா, அவன் எப்படி, அந்த குஃபுர்ல உள்ளவன் எல்லாம் பொதுவா எப்படி இருப்பாங்க, அவங்களுடைய பரம்பரையை பத்தி பெருமை பேசுவாங்க, அவங்களுடைய குடும்பத்தை பத்தி பெருமை பேசுவாங்க, அவங்களுடைய கண்ணியத்தை பத்தி பெருமை பேசுவாங்க, இப்படி அவருடைய ஆயுதங்களை பற்றி, அவர்கள் சார்ந்திருக்கக்கூடிய மதத்தை பத்தி. ஆனால் நம்முடைய மார்க்கம் அப்படி சொல்வதற்கு அனுமதி கொடுக்கவில்லை. அந்த மாதிரியான கோஷங்களை எழுப்புவதற்குரிய அனுமதிகள் நமக்கு வழங்கப்படவில்லை. மாறாக நமக்கு வழங்கப்பட்ட அனுமதி என்னவென்றால், ஏதாவது ஒரு உற்சாகமான நிலை ஏற்படுகிறது என்றால் அல்லாஹு அக்பர் என்பது போன்ற திக்ருகளை கொண்டு என்ன செய்யலாம், லேசா சத்தம் போடலாமே தவிர அதையும் ரொம்ப சத்தம் போட்டு சொல்வதற்கு அனுமதி கிடையாது. அதையும் ரொம்ப சத்தம் போட்டு சொல்வதற்கு அனுமதி கிடையாது. அதனாலதான் அபூ உபைதா இப்னுல் ஜர்ராஹ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுகிறார்கள், இல்ஸமு ஸம்த, மௌனத்தை கையாளுங்கள். இல்லா மின் திக்ரில்லாஹ், அல்லாஹ்வினுடைய திக்ரை சொல்லி நீங்கள் லேசாக கோஷமிடலாமே தவிர மற்ற நேரங்களிலே சப்தம் போட்டு என்ன செய்யாதீர்கள், ஆர்ப்பரிக்காதீர்கள். அதற்கு பிறகு சொன்னார்கள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், வஜல்ல ஃபீ அன்ஃபுசிக்கும், உங்களுடைய மனங்கள் உள்ளேயே நீங்கள் சொல்லுங்கள் இதை. ஹத்தா ஆமுருக்கும் இன்ஷா அல்லாஹ், எந்த நேரத்தில் அல்லாஹ் அக்பர்னு சத்தம் போடணும்னு நான் சொல்றேன் உங்களுக்கு, எந்தெந்த கட்டம் வரும்போது தக்பீர் சொல்லுங்க அப்படின்னு நான் சொல்றேன், அந்த நேரத்துல சொல்லுங்க. சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டுறாங்க. அப்படி நடந்துகிட்டு இருக்கு. பெரிய கூட்டம், எத்தனை பேரு? 24,000 பேர் கூடி இருக்கக்கூடிய அந்த கூட்டத்துல முஸ்லிம்களுக்கு மத்தியில என்ன செய்யறாங்க? இந்த அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், அந்த படை தளபதி எழுந்து நின்று வீர உரை நிகழ்த்துகிறார்கள். அந்த நேரத்திலே அவருடைய உரையினுடைய அந்த தன்மையை பார்த்துவிட்டு ஒரு மனிதர் வருகிறார். வந்து சொன்னார், அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களிடத்திலே வந்து சொன்னார், இன்னி அஸம்து அலா அன் அமூத ஷஹீதன். சுப்ஹானல்லாஹ், இன்னைக்கு மௌத்துன்னு வந்துட்டாலே நம்ம உள்ள நடுங்குது, மௌத்துன்னு நினப்பு வந்துட்டாலே நம்முடைய உள்ளம் நடுங்குகிறது. ஏதாவது ஒரு மார்க்க ரீதியான ஆபத்துகள், மார்க்கத்துக்காக வேண்டிய ஒரு இழப்பு என்ற ஏற்பட்டு விடுமோ என்ற ஒரு சந்தேகம் வருகிற போதே நம்முடைய உள்ளத்துல ஒரு விதமான ஒரு கசப்பு தன்மை உண்டாகுது. ஏன் இப்படி எல்லாம் கஷ்டப்படுறோம் அப்படிங்கிற மாதிரி ஒரு நடுநடுக்கம் உண்டாகின்றன. ஆனால் ஒரு சஹாபி போறாங்க, அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுக்கு முன்பாக போய் நிக்கிறாங்க. சொன்னாங்க, தளபதி அவர்களே, அபூ உபைதா அவர்களே, இன்னி அஸம்து அலா அன் அமூத ஷஹீதா, இந்த போர்க்களத்திலே நான் ஷஹீதாகுவதற்குரிய உறுதியை எடுத்து விட்டேன். நான் இந்த போர்க்களத்திலிருந்து நான் திரும்பி ஊருக்கெல்லாம் போக மாட்டேன், என் குடும்பத்துக்கெல்லாம் போக மாட்டேன், நான் மௌத்தாகணுங்கிற ஒரு முடிவுக்கு வந்துட்டேன். நான் உறுதியாக நினைக்கிறேன், இந்த போரில் நான் உயிரோடு இருக்க மாட்டேன், இறந்து போய்விடுவேன். பஹல்லக மின் ரிசாலத்தின் தப்அஸு பிஹா இலா ரசூலில்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அதுக்கடுத்து சொன்ன வார்த்தை, அதை விட ஒரு நம்முடைய மேனையெல்லாம் புல்லரிக்க செய்யக்கூடிய வார்த்தை சொல்றாங்க, கேட்கிறாங்க, ஃபஹல்லக மின் ரிசாலா, ஏதாவது கடிதம் ஏதாவது இருக்குதா, ஏதாவது தூது சொல்ல வேண்டியது இருக்குதா, செய்தி ஏதாவது சொல்ல வேண்டியது இருக்குதா? யாருக்கு? ரசூலுல்லாஹி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை நான் போய் சந்திக்க போறேன். இந்த ஷஹீது, இந்த ஷஹாதத்தாயி நேரா யாரை சந்திப்பேன்? நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களை சந்திப்பேன். அவர்களிடத்திலே சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது இருக்குதா, நீங்க சொல்லுங்க, நான் உங்கள்கிட்ட போய் சொல்லிடுறேன். எந்த அளவுக்கு உறுதியாக நினைக்கிறார்கள் பாருங்கள். ஷஹீதாகுவேன், அதன் மூலமாக வெற்றி பெறுவேன், நபியை சந்திப்பேன். சுபஹானல்லாஹ், எவ்வளவு அற்புதமான ஒரு உறுதியான ஒரு உள்ளமை.
அப்போ நாம் ஷஹீதாக போகிறோம் என்ற ஒரு உறுதியான ஒரு எண்ணம் அவர்களுடைய உள்ளத்திலே இருந்தும் கூட அந்த எண்ணம் ஒவ்வொரு சஹாபியையும் இரும்பு மனிதர்களாக மாற்றியதே தவிர அவர்களை பலகீனப்படுத்தவில்லை. இறப்புன்னு வந்தவுடனே நமக்கு பலகீனம் வந்துடும். மரணம்னு ஒரு நேரம் வந்த உடனே நம்முடைய கால் நடுங்கும், கை நடுங்கும், அப்போ எதையுமே நம்ம தைரியமா செய்ய முடியாது. ஆனால் ஈமானுடைய உறுதி இதற்கு அப்பாற்பட்டது. நான் மரணம் அடைய போகிறேன் அல்லாஹ்வுக்காக என்ற ஒரு எண்ணம் ஒரு மனிதருக்கு வந்து விடுமேயானால் அவருடைய உள்ளத்திலே வீரம் அதிகமாகும், வீரம் அதிகமாகும். அந்த வகையில் அந்த மனிதர் சொல்லி காட்டினார், நான் நபியை சந்திக்க போகிறேன், ஷஹீதாக போகிறேன், நபிக்கு சொல்ல வேண்டிய செய்தி ஏதாவது இருக்குதான்னு சொன்ன உடனே அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லி காட்டினார்கள், நஅம், நபிக்கு சொல்ல வேண்டிய ஒரு முக்கியமான செய்தி ஒன்று இருக்கிறது, நபியிடத்திலே நீங்கள் சொல்லிவிடுங்கள். முதல்ல துக்ரிஉஹு மின்னி அஸ்ஸலாம், துக்ரிஉஹு மின்னி வ மினல் முஸ்லிமீன அஸ்ஸலாம், என் சார்பாகவும் இங்க இருக்கக்கூடிய முஸ்லிம்களின் சார்பாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு நீங்கள் சலாம் சொல்லிவிடுங்கள். என் சார்பாகவும் முஸ்லிம்களின் சார்பாகவும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு சலாம் சொல்லிவிடுங்கள். வத்தகூலு லஹு, அந்த நபியிடத்திலே நீங்கள் சொல்லுங்கள், யா ரசூலல்லாஹ், அல்லாஹ்வினுடைய தூதரே, இன்னா வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கா, எங்களுடைய இரட்சகன் எங்களுக்கு என்ன வாக்களித்தானோ, சத்தியத்தை கொண்டு வாக்களித்தானோ அதை நாங்கள் அடைந்து கொண்டோம். நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே எந்தெந்த ஊர்கள் வெற்றி பெறப்படும் என்பதாக குர்ஆன் சொன்னதோ அவை அனைத்தும் வரிசையாக நடந்து கொண்டிருந்தன. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் காலத்திலே, நபி அவர்களுடைய காலத்தில் அல்லாஹ் ஒரு அத்தியாயத்தை இறக்கி வச்சான். அலிஃப் லாம் மீம் உலிபத்திர் ரோம், ரோம் தேசம் வெற்றி பெற்று விட்டது, வெற்றி பெறப்பட்டு விட்டது அல்லாஹ் சொல்லி காட்டினான். எப்போ அது நடக்கிறது? எப்போ? இப்போ அந்த ரோமாபுரி மன்னரோடு சண்டை நடக்கிறது தான் இந்த கட்டம். 24,000 பேர் தான் இருக்கிறாங்க, 1,20,000 பேர் அந்த நஸ்ரானிகள் இருக்கிறாங்க. அல்லாஹ் குர்ஆன்ல என்ன சொல்லிட்டா? ரோமாபுரியை வெற்றி கொள்ளப்பட்டு விட்டது. எத்தனை வருஷத்துக்கு முன்னாலே? ஏறக்குறைய இந்த சம்பவம் நடக்கிறதுக்கு முன்னாலே 40-50 வருஷத்துக்கு முன்னால சொல்லப்பட்ட விஷயம், 40-45 வருஷத்துக்கு முன்னால சொல்லப்பட்ட விஷயம். அதுதான் சொல்றாங்க, இன்னா வஜத்னா மா வஅதனா ரப்புனா ஹக்கா, எங்களுடைய இரட்சகன் என்னென்ன விஷயங்களை எல்லாம் எங்களுக்கு வாக்களித்தானோ எல்லாவற்றையும் நாங்கள் அடைந்து கொண்டே வருகிறோம். நபிட்ட சொல்லுங்க, நீங்க நபிக்கு சலாம் சொல்லி இந்த செய்தியையும் அவர்களுக்கு சொல்லிவிடுங்கள் என்று சொல்லி காட்டினார். ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இந்த விஷயத்தை சொல்லக்கூடிய ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு சொல்கிறார்கள், இந்த காட்சியை நான் பார்த்தேன், இந்த காட்சியை பார்த்தேன். அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய ஆக்ரோஷமான அந்த உணர்ச்சி பூர்வமான அந்த உபதேசம், அதை அடுத்து வந்த இந்த சஹாபியினுடைய சொற்கள், அதை அடுத்து அந்த மனிதரிடத்திலே அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் சொல்லிவிட்ட செய்திகள், இவை அனைத்தும் ஒன்றாக சேர்ந்து என்னுடைய உள்ளத்திலே ஒரு உத்வேகத்தை உருவாக்கியது, உணர்ச்சியை பிரவாகம் எடுக்க செய்தது.
உடனே நான் நினைத்தேன், இனி நாம் கையாலாகாதவனாக அமர்ந்து வேலை இல்லை என்று நினைத்து, இன்னி சமயத்து கலாமஹு, அவருடைய சொல்லை கேட்டேன். வரஐத்துஹு, அந்த மனிதர் அபூ உபைதா ரலியல்லாஹு அவர்கள் சலாம் சொல்லிவிட்டது, செய்தியை சொல்ல சொன்னது, இதையெல்லாம் கேட்டுவிட்டு கையிலே வாளை உருவினார். யஅகுது சைஃபஹு வயம்லி இலா லிகாஇ அதாஇல்லாஹ், அல்லாஹ்வினுடைய எதிரிகளின் கூட்டத்திலே புகுந்து விளையாடினார். ஹத்தா ரமைத்து பினஃப்ஸி பிஷித்தத்தின் அலல் அர்லி வஜஸௌது அலா ருக்பதி வஅம்சக்து பிரும்ஹி. அவர் கடைசியாக அந்த எதிரிகளிலே நுழைந்து சண்டையிட்டு அவர் ஷஹீதாகவே மாறிவிட்டார். இந்த காட்சியெல்லாம் பார்த்தேன், என்னுடைய உள்ளத்திலே ஒரு வீரம் எழுந்தது. நானும் எழுந்தேன், உணர்ச்சியோடு கிளம்பினேன், மக்களை பிளந்து கொண்டு நானும் போயினேன், சண்டையிட்டேன். எந்தெந்த எதிரிகள் எல்லாம் என்னுடைய கண்களுக்கு முன்பாக எதிர்நோக்கினார்களோ அவர்களை எல்லாம் என்னுடைய ஈட்டியினால் அடித்து அவர்களை சாய்த்து கொண்டே போனேன். கடைசியாக ரோமாபுரியில் மூலம் அந்த ரோமாபுரி மன்னன் 1,20,000 அந்த படை வீரர்கள் என்ன செய்தார்கள்? வெற்றி கொள்ளப்பட்டார்கள். சில பேர் புறமுதுகிட்டு ஓடினார்கள். அல்லாஹு ஜல்லஷானஹு தஆலா இந்த வரலாற்றில் சொல்லப்படுது, அந்த வரலாற்றிலே ஏற்பட்ட வெற்றிக்கு மிகப்பெரிய காரணமாக இருந்தவர்கள் ஸயீத் இப்னு ஸைதும் இருந்தார்கள். ஸயீத் இப்னு ஸைதினுடைய ஒரு வீரம் மிகுந்த இந்த போராட்டம் இருக்கிறதே, அந்த முஸ்லிம்களுடைய வெற்றிக்கு ஒரு காரணமாக அமைந்திருந்தது என்பதாக சொல்லுகிறார்கள். இந்த காட்சியெல்லாம் பார்த்துவிட்டு அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் ரொம்ப சந்தோஷப்பட்டார்கள். வஸ்தாத ஃபர்ஹுஹு பிமா ஃபஅலஹு ஸயீத் இப்னு ஸைத். ஸயீத் இப்னு ஸைதினுடைய அந்த நடவடிக்கைகள் அபூ உபைதா ரலியல்லாஹு அன்ஹுடைய உள்ளத்திலே மிகப்பெரிய மகிழ்ச்சியை உண்டாக்கியது என்று சொல்லி காட்டுகிறார். இப்பேற்பட்ட ஒரு மாவீரம் மிகுந்தவர்கள் தான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள். அல்லாஹ்வுக்காக வேண்டி எது இழந்தாலும் பரவாயில்லை என்ற ஒரு நிலையிலே அவர்கள் அல்லாஹ்வுக்காக வேண்டி போர்க்களத்திலே நுழைந்து சண்டையிட்டு கடைசி வரை அவர்கள் இருந்தார்கள். அல்லாஹ்வினுடைய கிருபையினால் அவர்கள் இறந்தது எப்போது? எல்லா சஹாபாக்களும் அந்த 4 கலீஃபாக்களுக்கு பின்னாலே உமையாக்களுடைய ஆட்சியில தான் இறந்தாங்க. இப்போ கடைசி காலம், அந்த நேரத்துல எல்லா போரையும் முடிச்சு கொண்டு அவங்க நினைக்கிறாங்க, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் வாழக்கூடிய அந்த புனித பூமியாகிய மதீனா நகரத்துல போய் குடியேறிட வேண்டியதுதான் அப்படிங்கிற ஒரு முடிவுக்கு வந்து அகீக் என்ற அந்த மதீனா நகரத்திலிருந்து ஒரு 7-8 கிலோமீட்டர், ஒரு 10 கிலோமீட்டர் தூரத்துல இருக்கக்கூடிய அகீக்குன்னு ஒரு இடம், அந்த இடத்துல போய் வீடை கட்டிக்கிட்டு என்ன செஞ்சிட்டாங்க, அங்க உட்கார்ந்து ரெஸ்ட் எடுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. அப்ப அங்கே இருந்து நபியினுடைய பக்கத்துல நம்ம இருக்கிறோங்கிற ஒரு திருப்தியோட என்ன செய்யறாங்க, அங்கே அவருடைய காலத்தை கழிச்சுக்கிட்டு இருக்கிறாங்க. இப்படி இருக்கும்போது அவர்களுடைய புனிதத்தன்மை நமக்கெல்லாம் தெரியும், எவ்வளவு உண்மையான மனிதர்களாக வாழ்ந்திருக்கிறார்கள் என்பது தெரியும். ஆனால் உண்மையான மனிதர்களாக வாழ்ந்தவர்களுக்கும் இந்த மக்களின் மூலமாக தவறான பெயர்கள் சூட்டப்பட்டன.
தவறான இட்டுக்கட்டுகள் உண்டாகின்றன, அவர்கள் மீது அவதூறுகள் உருவாக்கப்பட்டன. இது எல்லா நல்லவர்களுக்கும் அதிகமாக நடந்திருக்கின்றன. இந்த வகையிலே ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் தன்னுடைய வாழ்க்கையை பேணிக் கொண்டு தான் அப்படியே வாழ்ந்து கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஒரு அவருடைய பரிசுத்த தன்மைக்கு ஒரு எடுத்துக்காட்டான ஒரு சம்பவம் ஒன்று நடக்குது. மதீனா நகரத்துல கவர்னரா அன்னைக்கு இருந்தவர் யாருன்னு சொன்னா மர்வான் இப்னுல் ஹிக்கம் என்று சொல்லப்படக்கூடிய மனிதர் இருக்கிறார். உமையாக்களுடைய ஆட்சி நடந்துகிட்டு இருக்குது. இப்படி இருக்கும்போது ஒரு பெண்மணி மர்வான் இடத்திலே வருகிறார். வந்து சொன்னார், மர்வான் அவர்களே, கவர்னர் அவர்களே, அந்த பெண்ணுடைய பெயர் அர்வா பின் உவைஸ், அர்வா பின் உவைஸ் என்று சொல்லப்படக்கூடிய ஒரு பெண். அந்த மர்வான் இடத்திலே வந்து சொன்னார், இந்த ஸயீத் இப்னு ஸைத் இருக்கிறாரே, என்னுடைய நிலத்தை கொள்ளையடித்துக் கொண்டார், அபகரித்துக் கொண்டார், என்னுடைய நிலத்தை அநியாயமாக அபகரித்துக் கொண்டார் என்பதாக ஒரு குற்றச்சாட்டை உருவாக்குறார். உடனே மர்வான் அவர் அழைத்து ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்களை அழைத்து, இந்த மாதிரி இடத்தை எடுத்துக்கிட்டதாக அபகரிச்சுக்கிட்டதாக உங்க மேல குற்றம் சுமத்துகிறார் இந்த பெண்ணு, நீங்க என்ன சொல்றீங்க என்று கேட்ட உடனே, உங்களுக்கு ஏதாவது அதாவது ஆதாரங்கள் இருக்குதா, உங்க நிலம் தான் அது அப்படிங்கிறதுக்கு ஏதாவது ஆதாரம் இருக்குதா, விட்னஸ் ஏதாவது இருக்கா, அதை கொண்டு வாங்க அப்படின்ற உடனே ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் இப்படித்தான் சொன்னாங்க. என்ன சொன்னாங்கன்னு சொன்னா, நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களின் மூலமாக நான் ஒரு செய்தியை கேள்விப்பட்டிருக்கிறேன், ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறேன். இந்த ஹதீஸை கேள்விப்பட்டதற்கு பிறகும் இந்த தப்பை நான் பண்ணுவேன் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. நான் ஒரு ஹதீஸை கேள்விப்பட்டிருக்கிறேன், அந்த ஹதீஸை நான் கேள்விப்பட்டதற்கு பிறகும் இந்த தவறை நான் செய்வதற்கு துணிவேன் என்று நீங்கள் நினைத்துக் கொண்டீர்களா என்று கேட்டார்கள். அப்படி என்ன ஹதீஸை கேட்டீங்க என்று மர்வான் கேட்டார். உடனே ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் சொன்னார்கள், பெருமானார் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்ல நான் கேட்டிருக்கிறேன், மன் அகத ஷிப்ரம் மினல் அர்லி துல்மன், எவர் ஒருவர் ஒரு பூமியிலே ஒரு ஜான் நிலத்தை அநியாயமான முறையிலே அபகரித்துக் கொண்டாரோ, துவ்விகஹு இலா சப்இ அர்லீன், அந்த பூமியை 7 மடங்காக ஆக்கி அவருடைய கழுத்திலே அவருக்கு சுமத்தப்படும், மாலையாக அணிவிக்கப்படும், தலையிலே அவருக்கு பாரமாக சுமத்தப்படும், நாளை மறுமையிலே அதை சுமந்த நிலையில் அல்லாஹ்விடத்திலே வருவார் என்பதாக நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொல்லி காட்டிய ஹதீஸை, அவர்களுடைய நாவினால் சொல்லப்பட்ட விஷயத்தை என் காதால் நான் கேட்டிருக்கிறேன். இந்த மோசமான சொல்ல கேட்டதுக்கு பின்னாலையும் இப்படிப்பட்ட ஒரு மோசமான, அதாவது இவ்வளவு தண்டனை கிடைக்கும்னு சொல்லப்படக்கூடிய இந்த விஷயத்தை நான் கேள்விப்பட்டதற்கு பிறகும் நான் இந்த மாதிரி தப்ப பண்ணுவேன் நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்டாங்க. மர்வான் இப்னுல் ஹிக்கம் சொன்னார், இனிமே எனக்கு எந்த விட்னஸும் தேவையில்லை, ஆனா உங்களுக்கு உள்ளதான் அந்த நிலம். இருந்தாலும் எந்த விதமான ஆதாரபூர்வ ஆதாரங்கள் இல்லாததின் காரணத்தினால் அந்த பெண்ணிடத்திலே அதை ஒப்படைக்கிறார்கள். இவங்களே ஒப்படைச்சிடுறாங்க, எனக்கு இப்படிப்பட்ட அவதூறு வந்ததுக்கு பின்னால் அந்த இடம் எனக்கு தேவையில்லை அப்படின்னு அந்த இடத்தை என்ன செய்யறாங்க, அர்வா பின் துவைஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண்ணிடத்திலே அதை ஒப்படைத்து விடுகிறார்கள். ஆனால் சயீத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள், பொதுவாகவே சஹாபாக்கள் நபிமார்கள் இவர்களெல்லாம் துவா செஞ்ச விஷயத்தை, பத்வா செஞ்சாங்கிற விஷயத்தை நம்ம பார்த்தோம் சொன்னா அந்த வரலாறுலாம் எப்படி இருக்கும் சொன்னா, அவர்களுடைய பரிசுத்த தன்மையை கலங்கப்படுத்தக்கூடிய வகையிலே ஒருவர் ஏதாவது சொன்னால் அதை மட்டும் அந்த சஹாபாக்களால தாங்க முடியாது. அதை மட்டும் அந்த சஹாபாக்களால தாங்க முடியாது. ஏற்கனவே நம்ம சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்களுடைய வரலாற்றை நம்ம சொல்லும் போது கூட நம்ம சொன்னோம். அவர்கள் என்ன செஞ்சாங்க, அவர்கள் ஒரு ஊர்ல வந்து கூஃபா நகரத்துல வந்து ஒரு பெரிய கவர்னரா இருக்கக்கூடிய காலகட்டத்துல அந்த ஊரை சார்ந்தவர் என்ன செய்கிறார், சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் மீது இல்லாத பழிகளை சுமத்துகிறார். உமர் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அதனால் அந்த பதவியை துறந்துட்டு மதீனாவுக்கு வாங்கன்னு கூப்பிட்டு அவங்கள்ட்ட கேட்கிறாங்க, ஏன் இப்படி பண்ணீங்கன்னு கேட்கிறாங்க. இப்ப அவங்க சொன்னாங்க, நான் இப்படி பண்ணவே இல்லை அப்படின்னு சொல்லிட்டு ஒவ்வொன்றுக்கும் சரியான ஆதாரங்களை சொல்லி அவர்களுடைய பரிசுத்த தன்மையை நிரூபிச்சதுக்கு பின்னாலே இந்த மனிதருக்கு எதிராக துவா செய்யறாங்க. யா அல்லாஹ், இந்த மனிதர் என் மீது களங்கத்தை உண்டாக்கி விட்டார், எனவே என் மீது யார் இப்படி ஒரு அவதூறான அவப்பெயரை உருவாக்கினாரோ அவரை நீ விட்டு விடாதே, நீண்ட ஆயுளை அவருக்கு கொடு, ஆனால் வறுமையை உண்டாக்கிவிடு. அவருடைய நீண்ட ஆயுளிலே முதுமையின் காரணத்தினால் அவருக்கு கேவலத்தை உண்டாக்கு என்று சொல்லி காட்டினார். முதுமைங்கிறது ரஹமத்து, அல்லாஹ் நம்முடைய பாவங்களை மன்னிக்கிறதுக்கு ஒரு பெரிய காரணமாக அமையக்கூடியதுதான் முதுமை. ஆனால் சில நேரங்களிலே முதுமையே தண்டனையாக மாறிவிடுவதை பார்க்கிறோம். அப்ப இந்த துவாவுக்கு பின்னாலே கடைசி காலத்திலே இந்த பதுவாவுக்கு ஆளான அந்த மனிதர் என்ன செய்கிறார், இந்த புருவம் வளரக்கூடிய இந்த சதை பற்றான இடம் அவருடைய முதுமையின் காரணத்தினால் அப்படியே தொங்க ஆரம்பிக்கிறது. எந்த அளவிற்கு தொங்குகிறது என்று சொன்னால் கண்களையே மறைக்க ஆரம்பிக்கிறது. ஏழ்மையின் காரணத்தினால் கடை வீதிகளிலே பிச்சை வாங்கி பிழைப்பை நடத்தி கொண்டிருந்த அந்த மனிதர் தன்னை அறியாமலேயே பல பெண்களின் மீது இடிக்கக்கூடியவராக மாறினார். அதன் காரணத்தினால் அவரை பெரியவர் என்றும் பார்க்காமல் கடை வீதியிலே வைத்து பல பேர் அடிக்கக்கூடிய ஒரு சூழ்நிலைக்கு ஆளானார்கள். மக்கள் அவரிடத்திலே கேட்டார்கள், இந்த வயசான காலத்திலே இப்படி ஒரு மோசமான நிலைக்கு நீங்க ஆளாயிட்டீங்களே, ஏதாவது இதற்கு ஒரு காரணம் இருக்கு நீங்க நினைக்கிறீங்களான்னு கேட்ட போது அந்த மனிதர் சொல்லி காட்டினார், சஅத் இப்னு அபி வக்காஸினுடைய பதுவா தான் என்னை இந்த நிலைக்கு ஆளாக்கி இருக்கிறது, அதை விட்டும் என்னால் தப்பிக்க முடியவில்லை என்று சொல்லி காட்டினார். சஹாபாக்கள் பதுவா செய்கிறார்கள் என்று சொன்னால் தன்னுடைய பரிசுத்த தன்மைக்கு, தான் செய்து கொண்ட அந்த தியாகத்தின் அடிப்படையிலே வெளிப்படுத்திய அந்த பரிசுத்த தன்மைக்கு ஒரு மனிதன் களங்கத்தை உருவாக்குவானேயானால் அதை மட்டும் அவர்களால் தாங்க முடியாமல் இருந்தது. அதன் காரணத்தினால்தான் ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பெண்ணுக்கு அந்த நிலத்தை கொடுக்கிறார்கள். கொடுத்ததற்கு பிறகு அல்லாஹ்விடத்திலே இப்படி துஆ செய்தார்கள், அல்லாஹும்ம யா அல்லாஹ் இன் கானத் காலிபத்தன், இந்த பெண் இந்த விஷயத்திலே பொய் சொல்லக்கூடியவளாக இருந்தால், அவ பொய் சொல்லக்கூடியவதான் எனக்கு நல்லா தெரியும், நீ என்ன நினைக்கிற? பொய் சொல்லக்கூடியவளாக இருந்தால் ஃபஅம்மி, அந்த பெண்ணை என்ன செய்துவிடு, குருடியாக ஆக்கிவிடு, கண் பார்வை தெரியாதவளாக ஆக்கிவிடு. ஃபஅம்மி பஸ்ரஹா, அவளுடைய பார்வையை போக்கிவிடு. வக்துல்ஹா ஃபீ அர்லிஹா, எந்த நிலத்துக்காக வேண்டி என் மீது அவதூறை உண்டாக்கினாலோ அந்த நிலத்திலேயே அவளை சாவடிச்சிரு, அந்த நிலத்திலேயே அவளை சாவடிச்சிரு என்பதாக பத்வா செய்கிறார்கள். இது கொஞ்ச நாள் ஆகுது. அந்த பெண் அந்த இடத்தை, அந்த நிலத்தை வைத்துக் கொண்டு வாழ்க்கை நடத்துகிறார். ஒரு நாள் அவளால் கண் பார்வை பறிபோகிறது. ஒரு நாள் தன்னுடைய தோட்டத்துக்கு கண் பார்வை இல்லாத நிலையிலே போகிறார். ஏதோ எதுக்கோ ஒரு விஷயத்துக்காக வேண்டி தோண்டப்பட்டு கிடந்த ஒரு குழிக்குள்ளே திடீரென்றார் போல் விழுகிறார். அந்த விழுதலின் காரணத்தினாலே இறந்து போகிறார். இது அந்த சஹாபியினுடைய துவாவுக்கு கிடைத்த பயன். அவர்கள் மன சஞ்சலத்தோடு ஏற்பட்ட அந்த துவா பத்வா இருக்கிறதே, அந்த பெண்ணை அந்த நிலத்திலேயே கொன்று குவித்து விட்டது, கொன்று புதைத்து விட்டது. அப்ப நல்லவர்களுடைய பத்வாவுக்கு மட்டும் யாருமே ஆளாகிவிடக் கூடாது என்பதை நம்முடைய கவனத்திலே கொள்ள வேண்டும். இந்த சரித்திரம், அதாவது இந்த விஷயம் முஸ்லீம்லே வரக்கூடிய அறிவிப்பு. யாரு இந்த அருவா பின்து இந்த உவைஸ் என்று சொல்லப்படக்கூடிய அந்த பெண் வாதம் செய்தது, அதற்காக வேண்டி இந்த சஹாபி ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் பத்வா செய்தது, அதன் மூலமாக அந்த பெண் இறந்து போனது. இந்த விஷயம் எல்லாம் சஹீஹ் முஸ்லீமிலே பதிவு செய்யப்பட்ட ஒரு விஷயம். கிதாபுல் முசாக்காத் என்று சொல்லப்படக்கூடிய பாபிலே அது வருகிறது. அடுத்து ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் இப்படி தங்களுடைய வாழ்க்கையை இந்த நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் ஊராகிய மதீனா நகரத்திலே அகீக் என்ற இடத்திலே அவர்கள் என்ன செய்கிறார்கள், கழித்துக் கொண்டிருக்கக்கூடிய காலகட்டத்திலே ஸயீத் இப்னு ஸைத் ரலியல்லாஹு அவர்கள் அந்த கடைசி காலம் நெருங்கி மரணத்தை தழுவுகிறார்கள். அந்த அகீக் என்ற இடத்திலே அவர்களுடைய வீட்டிலே வைத்து வஃபாத்தாகிறார்கள். அவர்கள் இறந்ததற்கு பிறகு மதீனா நகரத்திற்கு சுமந்து கொண்டு வரப்படுகிறார்கள். அவர்களை சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள் தான் குளிப்பாட்டினார்கள். அவர்களை குளிப்பாட்டியது யார்? சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்கள். அவருடைய கபருக்குள்ளே இறங்கி அவர்களை அடக்கம் செய்தது சஅத் இப்னு அபி வக்காஸ் ரலியல்லாஹு அவர்களும் இப்னு உமர் ரலியல்லாஹு அவர்களும் அவர்களை அடக்கம் செய்கிறார்கள். இது ஏற்பட்டது எப்பொழுது என்று சொன்னால் ஹிஜ்ரி 50வது வருடம் அல்லது 51வது வருடம். இந்த வருடத்திலே அவர்கள் இறக்கின்ற சமயத்திலே அவருடைய வயது ஏறக்குறைய 70 சொச்சமாக இருந்தது. 72ஆக இருக்கலாம், 73ஆக இருக்கலாம். இப்படி 70 சொச்ச வயதை உடையவர்களாக இருக்கக்கூடிய நிலையில இந்த உலகத்தை விட்டு பிரிகிறார்கள். அல்லாஹ் தஆலா இவருடைய வாழ்க்கை வரலாற்றின் மூலமாக நமக்கு சிறந்த படிப்பினைகளை தருவானாக. அடுத்து அஷரத்துல் முபஷ்ஷராவிலே